இப்ராஹிம் இஸ்லாம் 10 மாத காலம் பிரச்சாரம் செய்கிறோம். இது ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சாரம் செய்கிறீங்க? இப்ராஹிம் நபி பற்றி எங்களுக்கு தெரியாம இருக்கு, நாங்கள் வருஷம் வருஷம் குர்பானி கொடுக்குறோமே, அவங்க தியாகத்தை நிறைவு கூறுறோமே அப்படின்ட்டு மக்கள் மத்தியில் சமூகத்தில் அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதை ஒட்டியே அந்த கேள்விக்கு பதில் தரணும்.
இப்போ ஒரு 10 மாத காலம் வந்து அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் நபி என்ற பெயரில் வந்து நீங்கள் ஒரு அஜெண்டா எடுத்து செய்கிறீங்களே, அதன் பேரில் ஏராளமான காரியங்களை வந்து நீங்கள் செய்கிறீங்க. இப்ராஹிம் நபியை பற்றி பல்வேறு விதமான செய்திகளை சொல்கிறீங்க. அதான் எங்களுக்கு தெரியுமே, இப்ராஹிம் நபியை பற்றி எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் தான் வருஷம் வருஷம் குர்பானி கொடுக்கோம். என்ன நினச்சிக்கிட்டாங்க, குர்பானி கொடுத்தா நாங்கள் இப்ராஹிம் நபியை பற்றி எங்களுக்கு தெரியும், பக்ரீத்தில் தான் இப்ராஹிம் நபியை பற்றி பேசுகிறாங்களே, இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை பற்றி சொல்கிறாங்களே, அப்போ இதெல்லாம் நாங்கள் கேட்க தானே செய்கிறோம். நீங்கள் தனியாக எதுக்கு ஒரு 10 மாதம் இப்ராஹிம் நபியை பற்றி ஒரு அஜெண்டா எடுக்கிறதுக்கு என்ன தேவை வந்துருச்சு என்று கேட்குறாங்க. இந்த கேள்வியை இப்ராஹிம் நபியை இவங்க சரியாக புரிஞ்சுக்கல என்பதற்கான ஒரு வெளிப்பாடு தான். அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, குர்பானி கொடுத்துட்டா இப்ராஹிம் நபியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடிட்டா இப்ராஹிம் நபியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், ஹஜ்ஜுக்கு போயிட்டு சில காரியங்களை செஞ்சா இப்ராஹிம் நபியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் என்று நினைக்கிறாங்க. இதுவே தவறு. இப்ராஹிம் நபியினுடைய முன்மாதிரி என்பது வெறுமனே குர்பானியிலேயோ அல்லது ஹஜ்ஜு பெருநாளிலேயோ அல்லது ஹஜ்ஜு செய்யக்கூடிய கிரியைகளிலேயோ இல்லை. இப்ராஹிம் நபியினுடைய முன்மாதிரி என்பது அவர்களுக்கு ஏராளமான சோதனைகளை, கஷ்டங்களை, சிரமங்களை அல்லாஹ் கொடுத்த போதும் அந்த சிரமங்களில் தளர்வடையாமல், சோர்வடையாமல் கொள்கையில் அவர்கள் எப்படி உறுதியாக நின்றார்கள், அப்படிப்பட்ட உறுதியோடு ஒவ்வொரு முஸ்லிமும் வாழ வேண்டும் என்பதுதான் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகிறான், ஒமன் அஹ்சனு தீனன் மிம்மன் அஸ்லம வஜ்ஹு லில்லாஹி வஹுவ முஹ்சின் வத்தபா மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா வத்தஹதல்லாஹ இப்ராஹிம ஹலீலா. தன்னுடைய முகத்தை அல்லாஹ்விற்கு பணிய செய்து ஏராளமான அமல்களை செய்து இப்ராஹிம் நபியினுடைய வழிமுறையை பின்பற்றுவதை விட அழகிய வழிமுறைக்கு சொந்தக்காரன் யார்? இப்ராஹிம் நபி எப்படி வாழ்ந்தார்களோ, எத்தனை சோதனைகளை சந்தித்த போதிலும் இந்த கொள்கைக்கு மாற்றமாக இல்லாமல் உறுதியாக நின்றார்களோ, அப்படி யார் இருக்கிறாரோ அவர்தான் இப்ராஹிம் நபியை பின்பற்றினவர். நம்ம என்ன நினைச்சோம், குர்பானி கொடுத்துட்டாலே இப்ராஹிம் நபியினுடைய கட்சியில நம்ம சேர்ந்துட்டோம், ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடிட்டாலே இப்ராஹிம் நபியை நம்ம பின்பற்றிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது அல்ல. ஒரு பெருநாளோடு, ஒரு குர்பானியோடு, ஒரு ஹஜ்ஜோடு இப்ராஹிம் நபியினுடைய முன்மாதிரி முடியாது. இப்ராஹிம் நபியினுடைய முன்மாதிரி ஒரு முஸ்லீமுடைய வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டும். அப்ப அந்த ஒரு விஷயத்தை ஆழமாக, தெளிவாக, அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்காகத்தான் இந்த ஒரு அஜெண்டாவை கையில் எடுத்து இதுல பல கட்டங்களாக வெறுமனே இப்ராஹிம் நபியை பின்பற்றுங்கன்னா எதுல எப்படியெல்லாம் இப்ராஹிம் நபி வாழ்ந்தார்கள், ஏகத்துவத்தை எப்படி பிரச்சாரம் செய்தார்கள், இணைவிப்புக்கு எதிராக எப்படி களமாடினார்கள், இப்ராஹிம் நபி தன்னுடைய இளமை பருவத்தை எப்படி கட்டி அமைத்தார்கள், இப்ராஹிம் நபி தன்னுடைய குடும்பத்தை எப்படி இஸ்லாத்தின் அடிப்படையிலே வார்த்தெடுத்தார்கள் என்கிற மாதிரியான இப்ராஹிம் நபியை பற்றி முஸ்லிம்கள் அறிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகளை நம்ம என்ன பண்றோம், பல கட்டங்களாக பிரித்து அந்த செய்திகளை மக்கள் மன்றத்தில் நாம எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்ப வெறுமனே குர்பானியோ ஹஜ்ஜோ ஹஜ் பெருநாளோ இப்ராஹிம் நபியினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாற்றையும் நமக்கு முன்மாதிரியாக ஆக்காது. அல்லது அதுதான் நமக்கு இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை சொல்லக்கூடிய முன்மாதிரி என்று நாம் நினைத்திருந்தால் அது தவறு. அது அல்லாது இப்ராஹிம் நபியினுடைய ஒவ்வொரு வாழ்க்கை முன்மாதிரி என்பது அவர்கள் இந்த கொள்கையில இருந்ததும் இந்த கொள்கைக்காக அவர்கள் செய்த தியாகங்களும் நமக்கு சிறந்த முன்மாதிரியா இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த அஜெண்டாவை நாம எடுத்திருக்கிறோம். இன்னும் அதுல அடுத்தடுத்த கட்டமாக ஏராளமான பணிகளை நாம செய்ய இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பணிகளை ஏற்று ஏராளமான கூலிகளை அல்லாஹ் வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து.